தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த வீடியோ சீரிஸ் மூலம் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஓப்பன் டாக், என்னுடைய ஏன் இஸ்லாமியர்கள் வந்து கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், பைபிளை ஏற்றுக்கொள்ள வேண்டும்ங்கிற விஷயத்தை தான் நான் இந்த வீடியோவில் பேச போகிறேன். நிறைய பேர் வந்து என்கிட்ட பேசுறது கேட்கறது உண்டு. இஸ்லாமியர்கள் வந்து என்கிட்ட ஒன் டு ஒன் ஃபோனில் பேசுவாங்க, இல்லாட்டி சந்திக்கும் போது பேசுவாங்க. ஏன் நீங்கள் வந்து இஸ்லாம் மார்க்கத்தை விட்டுட்டு போயிட்டீங்க, நீங்கள் ஏன் பின்மாற்றம் அடைஞ்சிங்க அப்படின்னு கேட்பாங்க. என்னுடைய சொந்தக்காரங்களும் பார்த்தீங்கன்னா என் மேலே மன வருத்தம் உண்டு. ஏன்னா நான் வந்து கிறிஸ்தவத்தை தழுவுனதுக்காக, இஸ்லாமை வந்து விட்டு போனதுக்காக என் மேலே நிறைய வருடம், கிட்டத்தட்ட இருபது வருஷம் கூட பேசாமல் இருந்திருக்காங்க ஆக்சுவலாக சில உறவினர்கள் வந்து. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, அவங்களுடைய ஸ்டான்ஸை படி நான் வந்து ஒரு ஏக இறைவன், உன்னத மார்க்கம், ஒரு இறை மார்க்கம், ஆபிரகாமின் மார்க்கத்தை நான் விட்டு ஓடிட்டேன் அப்படிங்கிற ஒரு ஒரு காரியம் வச்சு தான் என்கிட்ட பேசுறது உண்டு ஆக்சுவலாக. ஆனால் நான் எப்போதுமே நான் என்கிட்ட பேசுகிறவங்ககிட்ட நான் டீட்டெயிலாக சொல்லுவேன், எந்த எதனால் நான் தேர்ந்தெடுத்தேன் அப்படிங்கிற விஷயம். நான் தேர்ந்தெடுக்கலை, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டுச்சு கடவுளால் தான் சொல்லப்படுவேன். சரி, என்னுடைய டெஸ்டிமனி வந்து நான் பொதுவாக பார்த்தீங்கன்னா சர்ச்சஸில், சர்மன்ஸில், நிறைய மீட்டிங்ஸில் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் அதை குறித்து இங்கே நான் பேச வரல. ஏன் ஒவ்வொரு இஸ்லாமியனும் உண்மையிலே பைபிளை தான் பின்பற்றணுங்கிற விஷயம் தான் பேச வர போகிறேன். இல்லை ஓப்பன் டாக் தான், அதில் எதையும் நான் ஒளிவு மறைவு இது இல்லாமல் நான் அப்படியே பேச போகிறேன். யாரையும் ஹர்ட் பண்ணும்படியாக எந்த நோக்கம் கிடையாது. இப்போ அடுத்து ரம்லான் மாதம் வருது. ரம்லான் மாதத்தில் இஸ்லாமியர்கள் நோன்பு வைப்பாங்க. அவங்களுக்கு புனித மாதமாக க கருதப்படுது. அப்போ இந்த மாதத்தில் இஸ்லாமிய குறித்து பேசுவது, என் வாழ்க்கையை குறித்து பேசுவது சரி என்று எனக்கு காணப்படுச்சு. ஏன்னா எல்லாருமே இறைவன்ட்டு போய் சேரணுங்கிறது என்னுடைய ஆசையாக இருக்குது. நாளைக்கு நரகம்ங்கிற ஒரு விஷயம் இருக்குது, அதில் யாரும் தவறி விழுந்துடக்கூடாது. மார்க்கம் என்ற பேரில் வீணாக போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் என்னுடைய இந்த விஷயங்களை நான் ஷேர் பண்ணும்படியாக இந்த வீடியோவை நான் சீரீஸ் ஆரம்பித்தேன். ஓகே, ஏன் இஸ்லாமை விட்டீங்க அப்படிம்பாங்க. ஆக்சுவலாக ஏன் இஸ்லாமை விட்டீங்க, எதனால் நீங்கள் வந்து கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டீங்க அப்படிம்பாங்க. நான் ஏன் கிறிஸ் இஸ்லாமை விட்டேங்கிற விஷயம் வந்து என்னுடைய சாட்சியில் சொல்லியிருக்கேன், நான் அதை பற்றி பேச விரும்பல. நாட்களாக ஆக நான் ஏன் கிறிஸ்தவம் தான் சரி என்பதை நான் நான் புரிந்து கொண்டேன்னு பார்த்தீங்கன்னா, ஹிஸ்டாரிக்கலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மதத்தை குறித்து பேசுவதற்கும் ஒரு ஒரு மனுஷன் குறித்து பேசுவதற்கு ஒன்று அவங்களோட இருக்கிற எவிடன்ஸ் நமக்கு தேவைப்படுது, ஒரு விட்னஸ் தேவைப்படுது. இஸ்லாம் என்ன சொல்லுது பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஆப்ரஹாமின் மார்க்கத்துக்கு கொண்டு வரோம் அப்படிங்காங்க. ஆக்சுவலாக நாங்கள் ஆப்ரஹாமின் மார்க்கத்தை தான் நாங்கள் கடைபிடிக்கிறோம் அப்படிம்பாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது நம்ம யோசிச்சு பார்க்கணும். முகமது நபி வந்து ஆபிரகாமோடு வாழ்ந்தாரா கேட்டிங்கன்னா கிடையாது. அப்போ எதன் அடிப்படையில் இது ஆபிரகாமின் மார்க்கம் சொல்றீங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். சரி, இப்போ ஒருவேளை இறைவன் வந்து முகமது நபிகிட்ட கூட இதுதான் ஆபிரகாம் மார்க்கம்னு கற்றுக் கொடுத்துருக்கலாம், நம்ம வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒருவேளை இறைவன் பண்ணியிருக்கலாம். ஆனால் இதுக்கு முன்பதாக ஒருவேளை ஒரு பழக்க வழக்கம் பல வருடங்களாக இதுதான் ஆப்ரஹாமின் மார்க்கம் சொல்லி இறைவன் ஒருத்தர் சொல்லியிருந்தாங்கன்னா அப்போ அதுவும் இதுவும் சேமாக இருந்துச்சுன்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் அதுவும் இதுவும் சேமாக இல்லாமல் ஒவ்வொன்றும் வேற வேறையாக இருந்துச்சுன்னா தான் நமக்கு பிரச்சனை வரும். நான் எப்போதும் சொல்லுவேன், ஒரு உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து நம்ம எது கம்பேரிசன் பார்க்கக்கூடாது. இன்னைக்கு வந்து குரான்லையும் நிறைய ப்ராஃபிட்ஸ் பேர் சொல்லப்பட்டிருக்கு, பைபிள்லையும் ப்ராஃபிட்ஸ் பேர் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணும்போது ரெண்டு பேர் வராங்க, இதை வச்சு நம்ம வந்து உண்மையை கண்டுபிடிக்க முடியாது. டிஃப்ரென்சஸை பார்க்கணும். இது என்ன சொல்லப்பட்டிருக்கு, இது என்ன சொல்லப்பட்டிருக்கு, டிஃப்ரென்சஸை பார்த்தாலே நமக்கு வந்து விளக்கம் புரியும். இஸ்லாம் நான் ஏற்றுக்கொண்டது, நான் விட்டது காரணம் வந்து நான் சாட்சியில் சொல்லியிருக்கேன். நான் ஏற்றுக்கொண்டது, கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டது காரணம் வந்து என்னுடைய மனம் திரும்புதலும் என்னுடைய இந்த என்கவுண்டர் வித் ஜீசஸ்ங்கிற ஒரு ட்ரீம் வச்சு தான் நான் நான் என்னுடைய பிகினிங் இன் கிறிஸ்டியானிட்டி எனக்கு வாழ்க்கையை ஆரம்பிச்சது. ஆனால் அதுக்கு தாண்டி பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நான் கம்பேரிட்டிவ் ரீடிங்ஸ் நான் படிக்கும்போது தான் எனக்கு வந்து ஹிஸ்டாரிக்கலாக எது உண்மைங்கிற விஷயம் எனக்கு புரிய வந்துச்சு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு இஸ்லாமியர்கள் என்ன நினச்சிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா, முகமது நபி, ஆதாம் ஏவாள், ஆப்ரஹாம், மோசஸ், அய்யூபு, தாவூது, ஈசா, இவங்க எல்லாம் ஒரே கூட்டத்தார், ஒரே வம்சத்தார், ஒரே காலங்களை வாழ்ந்த மாதிரி, ஒரே காலங்கள் நினைக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களுடைய மைண்ட் செட்டை பொறுத்த வரைக்கும் ஆதாம் அப்படின்னு சொன்னாலே தனக்கு தன்னுடைய அரேபிய கடவுளுடைய ஒரு சீடர்களாக தான் காணப்படுவாங்க ஆக்சுவல். ஆனால் உண்மையிலே அது கிடையாது. அதுதான் நீங்கள் ஃபேக்ட் புரிஞ்சுக்கணும். முகமது நபி குரான் எழுதின காலத்துக்கும் ஆபிரகாம் வாழ்ந்த காலத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இஸ்லாம்ல சொல்லப்பட்ட வரலாறுக்கும் உண்மையிலே இருக்கப்பட்ட வரலாறுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசங்கள் உண்டு. வரலாறு யாரும் யாரும் பொய்ப்பிக்க முடியாது, திணிக்க முடியாது. வரலாறு வந்து வரலாறு தான், ஹிஸ்டாரிக்கல் தான். இப்போ இன்னைக்கு இந்த ஹிஸ்டாரிக்கலாக தான் நான் இன்னைக்கு நான் நான் பேச ஆசைப்படுற ஒவ்வொரு இஸ்லாமியர்கள்ட்டும் பார்த்தீங்கன்னா, முகம் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். முகமது நபி வாழ்ந்தது வந்து ஐநூற்றி எழுபதுல பிறந்தாரு, அறுநூத்தி முப்பதுல இறக்காரு. இது ஒரு டைம் லைன். இயேசு வாழ்ந்தது பார்த்தீங்கன்னா ஜீரோ நம்பர் ஜீரோலேருந்து, அதாவது முதலாம் நூற்றாண்டுடைய ஆரம்பம் ஒன்னுலேருந்து முப்பது வரைக்கும் இயேசு கிறிஸ்து வாழ்கிறாங்க. அப்புறம் கிறிஸ்துக்கு பின் கிறிஸ்துவுக்கு முன் பிரிக்கப்படுது. இப்போ கிறிஸ்துவுக்கு முன் பார்க்கும்போது ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்பதாக, அதாவது நம்ம ஆயிரம் வருஷத்துக்கு முன்பதாக சோலமான், டேவிட் வாழ்கிறாங்க. மன்னிக்கணும், ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்பதாக மோசஸ் வாழ்றாரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, மோசேங்கிற ஆள் வாழ்றாரு. அப்புறம் கிறிஸ்துவுக்கு முன் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பதாக ஆப்ரஹாம்ங்கிற ஒரு நபர் வாழ்றார். அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, இங்கே ஒரு பெரிய காலகட்டம் காணப்படுது. பை பிப்ளிக்கலாக பார்க்கும்போது கிறிஸ்துவுக்கு முன் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்பதாக தான் ஆதாம் ஏவாள் வாழ்கிறாங்க. இதுதான் பிப்ளிக்கலாக இருக்கிற ஒரு ஹிஸ்டாரிக்கல் டைம் லைன். இப்போது நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள், இதில் இத்தனை வருடங்கள் வாழும்போது ஆப்ரஹாமின் மார்க்கம் முகமது நபியின் காலத்தில் உருவாக்கப்படலை. ஆப்ரஹாமின் மார்க்கம் வந்து ஆப்ரஹாமால் தோன்றுவிக்கப்படுது. அவர் தோன்றுவிக்கல, இறைவன் அவரை அழைக்கிறார். அங்கந்தான் ஆரம்பிக்குது. இப்போ ஆப்ரஹாம் காலத்தில் கிட்டத்தட்ட கிறிஸ்துவுக்கு முன் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் வருஷத்துலேருந்து இயேசு காலம் வரைக்கும் இந்த மார்க்கத்தை குறித்து சில நம்பிக்கைகளும் சில விஷயங்கள் கடைபிடிச்சிட்டு வராங்க. இது வந்து உவமை கிடையாது, உண்மையிலேயே நடந்த சம்பவம். அதான் இஸ்ரேல் மக்கள்ங்கிற மக்கள் வாழ்றாங்க. இது எல்லாம் நடந்துட்டு இருக்கு. திடீர்னு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழிச்சு இங்க ஒருத்தர் தோன்றாரு. இவர் வந்து இது எல்லாம் பொய் அப்படிங்கிற விஷயத்த உருவாக்குறாரு. இதை நம்புற மக்கள் என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, அப்போ இவங்க இது எல்லாமே இவர் சொல்றதுதான் உண்மை அப்படிங்கிற மாதிரி கொண்டு வராங்க. இங்கே தான் ஒரு பெரிய ஒரு ஒரு டிஃப்ரென்ஸே காணப்படுது. ஆக்சுவலாக இன்னைக்கு முகமது நபி வந்து உண்மையிலே இந்த ஆப்ரஹாமின் இறைவனை தான் கடை கடைபிடிக்க சொன்னாங்க அப்படி பார்த்தீங்கன்னா, இந்த யூதமாகட்டும் கிறிஸ்தவமாகட்டும் எல்லாருமே இன்னைக்கு இஸ்லாமியர்களாக ஆயிருப்பாங்க ஆக்சுவலாக. ஆனால் உண்மையிலே ஏன் யூதர்களும் கிறிஸ்தவர்களும் வந்து இது வந்து ஆபிரகாமின் மார்க்கம் இல்லைன்னு சொன்னாங்கன்னா, ஏன்னா இவங்க கடைபிடிச்சிட்டு வர்றதும் இவங்க வாழ்க்கையும் வேற, இவர் சொன்னதும் இவர் செய்யறதும் வேற அப்படிங்கிறதுனால தான் இங்க டிஸ்டிங்ஷன்ஸ் உருவாகுது, டிஃப்ரென்சஸ் உருவாகுது. ரெண்டுமே நினைச்சிட்டு இருப்போம். இன்னைக்கு இன்னைக்கு நிறைய இஸ்லாமியர்கள் மாத்திரம் இல்லை, கிறிஸ்தவர்களும் நினைப்பாங்க யூதர்கள் மாதிரி இஸ்லாமியர்களும் நம்ம கடவுளை தான் வணங்குறாங்க அப்படின்னு சொல்லி. ஆனா இல்லை, ஆபிரகாமின் கடவுளை இவர்கள் வணங்கலை. இந்த பெயர்லாம் சொல்லப்படுது, இன்னைக்கு ஈசா அப்படிங்கிற பெயர் சொல்லப்படுது, மூசா அப்படிங்கிற பெயர் சொல்லப்படுது. ஆனா அவர்கள் கதையும் உண்மையிலே இருந்த வரலாறு கதையும் உண்மையிலே உண்மை ரெண்டும் வேற வேற, ரெண்டுமே ஒண்ணு கிடையாது. அப்போ நீங்க ஒரு டைம் லைன் வச்சு பார்க்கும்போது தெரியும் உண்மையிலே ஆபிரகாம் என்பவர் மனிதன் எப்படி வாழ்ந்தார், அவர் என்ன சொல்ல வந்தாருங்கிறத நீங்க பார்க்கணும். சரி, இப்போ ஆபிரகாமின் மார்க்கம் அப்படின்னு சொல்லும்போது ஆபிரகாம் வந்து பார்த்தீங்கன்னா ஊர் அப்படிங்கிற ஒரு ஒரு ஊர்ல, இந்த பாபிலோன் இப்போ இருக்கிற ஈராக் பகுதியில தான் அவர் பிறந்து வளர்றாரு. அவர்கிட்ட வந்து இறைவன் இடைப்பட்டு சொல்றாங்க, நீங்க வந்து உன்னுடைய தேசத்தை விட்டு உன்னுடைய ஜனத்தை விட்டு நீ வந்து நான் சொல்ற ஒரு ப்ராமிஸ் லேண்டுக்கு போகணும், நீ கானான் தேசத்துக்கு போகணும் அப்படிங்கிற விஷயத்த ஆபிரகாம்கிட்ட ஆண்டவர் முத முதல்ல சொல்றாங்க. ஆபிரகாமும் அவருடைய அண்ணன் பையனும் அப்புறம் அவருடைய மனைவி சாராளும் அவருடைய மனைவி சாராளும் பார்த்தீங்கன்னா அவங்க மூணு பேரும் அவங்களுடைய சேர்ந்த ஆட்கள் எல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கானான் தேசத்துக்கு பயணம் செலுத்துறாங்க. அப்பந்தான் ஆபிரகாம் வந்து உண்மையான ஏக இறைவனை வந்து யார் அப்படிங்கிற ஒரு கவனன்ட் கடவுளை தேர்ந்தெடுத்துட்டு வரார். ஏன்னா இறைவன் அப்பதான் அவர்கிட்ட பேசுறாரு. அப்ப ஆபிரகாம் முன்பதாக இந்த கடவுள் இடைப்பட்டாருன்னு கேட்டீங்கன்னா பைபிள்ல தெளிவா சொல்லப்பட்டிருக்கு, ஆதாம் ஏவாளை கொண்டு வந்ததும் அவர்தான், அப்புறம் ஈனோக்கு, அப்புறம் அவங்களுடைய வாரிசு, அப்புறம் நோவா காலம், இது எல்லாமே நீங்க ஆபிரகாம் முன்பதாக பார்க்கலாம். உலகம் சிதறடிக்கப்படுது, அதன் நிமித்தம் பார்த்தீங்கன்னா நிறைய ஜாதிகள் உருவாகுது, நிறைய மொழி உருவாகுது, இது நிமித்தம் பார்த்தீங்கன்னா நிறைய பழக்க வழக்கம் உருவாகுது, நிறைய இறைவனை அவங்களே புதுசு புதுசாக கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த காலத்துல தான் ஆண்டவர் வந்து ஆபிரகாம்கிட்ட பேசி, நான் ஓன்ட்ட பேசி நான் உன்னோடே உடன்படிக்கை பண்ணி ஓன் மூலமாக நான் ஒரு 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 விஷயத்தை நான் உருவாக்க போறேன், ஒரு உடன்படிக்கை உருவாக்க போறேன். உன்னுடைய வம்சத்துல, உன்னுடைய வம்சம்னா எல்லாத்தையும் சொல்ல வரல, உன்னுடைய ஒரு வித்து மூலமாக தான் நான் வந்து நான் ஆசீர்வதிக்க போறேன்னு சொல்லி கடவுள் வந்து ஆபிரகாமின் பையனை ஈசாக்கை தேர்ந்தெடுக்கிறாரு. பைபிள்ல பார்த்தீங்கன்னா ஈசாக்கை குறித்து இப்போ புதுசாக அந்த நம்பிக்கை கிடையாது.
ஆபிரகாம் காலத்திலேருந்து நம்பிக்கை உண்டு, ஈசாக்கு தான் அவருடைய மகன் சொல்லி. அப்புறம் மோசேயும் பைபிளில் அதை அப்படியே எழுதி வச்சிருக்காரு. நம்ம ஈசாக்கின் வம்சத்தில் வந்தவர்கள், ஈசாக்கு மகன் யாக்கோபு, யாக்கோபு என்பது இஸ்ரேல் என்ற அர்த்தம், இஸ்ரவேல் வம்சத்தில் வந்தாங்க இவங்க. இந்த வம்சம்தான் ப்ராமிஸ்டு பீப்புள் அப்படிங்கிற விஷயம் வந்து கிறிஸ்துவுக்கு முன் ரெண்டாயிரம் வருடங்களும் கிறிஸ்துக்கு அப்புறம் இப்போ வரைக்கும் ரெண்டாயிரம் வருடங்களும் நம்பிக்கை இருக்கு. இந்த காலகட்டத்தில் திடீர்னு ஒரு ஐநூற்றி எழுபதுல ஒருத்தர் தோண்டி, இல்லை ஆபிரஹாமின் பிள்ளை is Isaac இல்லை இஸ்மாயில தான் கடவுள் தேர்ந்தெடுத்தா சொல்லும் போது உங்களுக்கு ஒரு பெரிய வரலாறு பார்த்தீங்கன்னா நீங்கள் மூடி மறைக்க பாக்கிங்க. ஏன்னா இஸ்ரேல் நாடோடைய யூதர்கள் என்ன அர்த்தம் பார்த்தீங்கன்னா, யாக்கோப்புல ஒரு ஒரு மனுஷன், யாக்கோப்புடைய பையன் தான் யூதா, அந்த நாலாவது பையன் நினைக்கிறேன், அவருடைய இனத்தை தான் யூத இனம் அப்படிம்பாங்க. அந்த இனத்துல தான் நீங்கள் பை ஒரு இஸ்லாம்ல சொல்லப்பட்ட எல்லா ப்ராஃபிட்ஸ், நீங்கள் குரானில் சொல்லப்பட்ட தாவூத் ஆகட்டும், மூசா ஆகட்டும், இயேசு ஆகட்டும், ஐயூப் ஆகட்டும், எல்லோருமே யூதர்கள். அப்போ யூதர்கள் வம்சத்தில் வந்தது தான் இயேசு கிறிஸ்து. அப்போ இந்த யூதர்கள் தான் இந்த இந்த மொத்த ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்டை சுமந்துட்டு வராங்க. இப்போ திடீர்னு வந்து ஐசக் கிடையாது இஸ்மாயில்னு சொல்லி எப்போ ஆபிரகாம் காலத்தில் யாரும் சொல்லலை. ஆபிரகாம் காலம் ரெண்டாயிரம் வருஷம் முடிஞ்சிட்டு இயேசுக்கு முன்பதாக. இயேசு கிறிஸ்துக்கு அப்புறம் ஒரு அறுநூறு வருஷம் கழிச்சு ஒருத்தர் இல்லைன்னு சொல்லும்போது எனக்கு தெரியுமா ஆகுது? இப்போ நீங்கள் ஒருத்தன் வாழ்ந்துட்டு இருக்கீங்க, நீங்கள் அவரை பார்த்து சொல்றீங்க நீங்கள் வாழலை அப்படிங்கிங்க, எப்படி இருக்கும்? நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், நான் உயிரோட இருக்கேன், நான் என்னுடைய அப்பா என்னுடைய தாத்தா நாங்கள் இந்த ஊரில் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம்னு சொல்லும்போது இவர் சொல்றாரு இல்லை இல்லை நீங்கள் கிடையாது அப்படின்னு சொல்லி இப்போ சொல்றாரு. இப்போ சொல்லக்கூடாது. இவர் வந்து ஆபிரகாம் காலத்திலேயே இல்லாட்டி ஈசாக்கிட்டேயோ யாக்கோப்டே சொல்லியிருந்தா கூட இவர் முட்டாள் தான் சொல்லியிருப்பாங்க ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா. ஆனால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, திடீர்னு வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஒரு பெரிய ஒரு பூசணிக்காய் வந்து சோத்துல மறைக்கிற மாதிரி இந்த விஷயம் நடக்கிறதுனால தான் இஸ்லாமியர்கள் வந்து அதே முகமது நபி வந்து யூதர்களும் கிறிஸ்தவர்களும் ஏற்றுக்கொள்ளல. ஏன்னா அவர் அவர் ஹிஸ்டரியவே அப்படியே மூடி மறைச்சி எழுத பார்க்காரு. ஆக்சுவலாக இது அவர் எழுதினாரா இல்லாட்டி அவருடைய ஃபாலோவர்ஸ் எழுதுனாங்களா தெரியாது. ஆனால் எண்ட் ஆஃப் the டே பார்த்தீங்கன்னா ஈசாக்கு யாக்கோபு வம்சம்தான் நபித்தவம் முடியாது. அவங்க தான் கர்த்தரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் ஆக்சுவலாக. எதற்காக ஹுரா குரான் பைபிள் குரான் நிறைய முஸ்லீம் சொல்லுவாங்க பைபிள் வந்து திருத்தி எழுதப்பட்டிருக்கு, எதுக்காக எழுதணும்? நான் என்ன கேட்க வரேன், இத்தனை வருஷமா நாங்கள் பின்பற்றிட்டு வந்துட்டு இருக்கோம் ஆக்சுவலாக. நாளைக்கு வந்த ஆள் என் அப்பா பற்றி உங்களுக்கு எப்படி தெரியும்? இன்னைக்கு நான் எனக்கு என் அப்பா என் தாத்தா யாருன்னு எனக்கு தெரியும், என் மகன் யாருன்னு எனக்கு தெரியும், என் பேத்தி யாருன்னு எனக்கு தெரியும். ஒரு இரநூறு முந்நூறு வருஷம் கழிச்சு வந்து என்கிட்ட சொல்கிறாங்க உங்கள் தாத்தா அவர் கிடையாது, உங்கள் பேத்தி இவர் கிடையாதுன்னா நான் எதற்காக அவருடைய ஆர்கியூமெண்ட்டை எடுக்கணும்? முதல்ல அவர் ஒரு அவருக்கு என் குடும்பத்தை பற்றி தெரியாதுதான் சொல்லணும் முதல்ல. அப்போ யோசிச்சு பாருங்க, கிறிஸ்தவர்கள் எதற்காக அவங்களுடைய வரலாறை திணிக்கணும், ஏன் மாற்றணும்? முதல்ல ஈசாக்குடைய வம்சம் யாக்கோப்புடைய வம்சம் தான் என்பது தேவன் இறைவன் பார்த்தீங்கன்னா பைபிளில், தோரால, ஜபூர்ல, இஞ்சில்ல ஏற்கனவே இத்தனை வருஷங்கள் பழக்கம் நம்பிக்கையில் வாழ்ந்துட்டு வராங்க. இப்போ அவர்களை பார்த்து இல்லைன்னு சொல்லும் போது தான் நமக்கு ஒரு பெரிய குழப்பம் உருவாகுது. குழப்பம் கிடையாது, இது சரி கிடையாது. இதுதான் முதல் அடிப்படையான விஷயம். இந்த இஸ்லாமிய நினைச்சிட்டு வரீங்கன்னா, இல்லை இல்லை முகமது நபிக்கு முன்பதாக ஒரு முஸ்லீமாக, யார் முஸ்லீமெல்லாம் வாழலை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இஸ்லாம் வந்து பத்தாம் நூற்றாண்டில் உருவாக்கப்படுது. இஸ்லாம்ங்கிற முகமது நபியால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மதம் தான் இந்த முகமதியர் மதம்னு சொல்லுவாங்க. இவருக்கும் பைபிளில் உள்ள ஆபிரகாமின் மார்க்கத்துக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. இல்லை இறைவன் தான் பேசினார் அப்படின்னா எப்படி இறைவன் பொய் சொல்ல முடியும்? இப்போ இத்தனை வருஷங்களாக ப்ரூஃப் எங்கிட்ட இருக்குது. டெட் சீ ஸ்க்ரோல்ஸ்லேருந்து எல்லா இஸ்ரேல் வாழ்வதே, யூதர்கள் வாழ்வதே பார்த்தீங்கன்னா, யூதர்கள் ஒரு இனம் இருக்குது. இவர்களுடைய இவர்களுடைய விட்னஸ் தான் இன்னைக்கு எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு விட்னஸாக இருக்குது. ஆக்சுவலாக அவங்க வாழ்வது தான் எங்களுக்கு பெரிய ஆதாரமே. இன்னைக்கு அப்படி ஒரு யூதங்க இனம் இல்லாட்டி நிச்சயமாக நமக்கு வந்து இந்த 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 உல இந்த வெளிச்சத்துக்கு வந்திருக்காது முதல்ல. அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது முதல்ல. அதான் சொல்ல போகிறேன். ஹிஸ்டாரிக்கலாக இஸ்லாமியர்களுக்கும் ஆபிரகாம் மார்க்கத்துக்கும் சம்மந்தம் கிடையாது, ப குரானுக்கும் பைபிளுக்கும் சம்மந்தம் கிடையாது. நீங்கள் வந்து டிஃப்ரென்சஸை பார்க்கணுமே தவிர நீங்கள் சேமாக இருக்கிற வார்த்தைகளை பார்த்துட்டு இருக்காதீங்க. அப்போது நம்ம இந்த ஓப்பன் டாக் டிஸ்கஷனில் நம்ம ஒவ்வொரு சீரீஸ்லேயும் நான் நான் இதே தான் பேச வர போகிறேன். நான் ஒரேடியாக பேசுனேன்னா டைம் அதிகமாக போகிறதுனால நான் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மேக்ஸிமம் நான் ஒரு ஒரு ஓப்பன் டாக் டிஸ்கஷன் பண்ணலாம். இதை குறித்து மறுபடியும் நம்ம அடுத்த ஒரு டிஸ்கஷன் சந்திப்போம். அப்போ என்னுடைய கன்க்ளூஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முகமது நபிக்கு சொன்ன இறைவன் வந்து உண்மையை சொல்லலை, வரலாறை சொல்லலை. ஏன் தாத்தா பற்றியும் ஏன் அப்பா பற்றியும் என்னுடைய மகனை பற்றியும் என்னுடைய பேத்தியை என்னுடைய வம்சத்தை பற்றியும் பேசுறதுக்கு நான் ஒருத்தர் ஒன்று பேசணும், இல்லைன்னா என் குடும்பம் பேசணும். சம்மந்தமே இல்லாமல் தூர தூ ஊர்லேருந்து ஒருத்தர் வந்துட்டு இதெல்லாம் தப்புன்னு சொன்னீங்கன்னா எப்படி இருக்கும்? இதுதான் பிரச்சனை முதல்ல. இன்னைக்கு நம்ம இந்த காலகட்டத்தில் பார்க்கும்போது முகமது நபியும் ஆயிரம் வருஷத்துக்கு முன்பதாக வாழ்ந்தாரு, அவருக்கு அவர் பேசலாம்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவருக்கு முன்பதாகவே ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்பதாக வாழ்ந்த ஆபிரகாமை குறித்து முகமது நபிக்கு எந்த ஒரு விஷயம் தெரியாது முதல்ல. அவருக்கு இறைவன் சொன்னார் என்றால் இறைவன் திணிச்சு சொல்ல முடியாது, பொய் சொல்ல முடியாது, ஒரு உண்மையை தான் பேசி. இன்னைக்கு இன்னைக்கு இஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஏன் அவங்களுக்கு வந்து கிறிஸ்தவம் பைபிளும் அவங்க ஏற்றுக்கொள்ள முடியாமல் போச்சுன்னா இந்த குழப்பம் தான் காரணம். இந்த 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 லாக் தான் அவங்க வந்து நினைச்சிட்டு இருக்காங்க ஆதாம்ல இருந்து எல்லாருமே இஸ்லாமியர்கள். இஸ்லாமியர்கள் கிடையாது, அவர்கள் யூதர்கள், அவர்கள் ஆபிரகாம் பிள்ளைங்க, அவங்க அவங்க இஸ்ரவேலர்கள், அவர் ஈசாக்கு வம்சத்தை சேர்ந்தவங்க. ஆக்சுவலா அவங்க இஸ்மாயில் வம்சம் கிடையாது முதல்ல. அப்போ இது உங்களுக்கு புரிஞ்சா மட்டும்தான் அடுத்த ஒரு எல்லா விஷயங்கள் எதற்காக ஒரு இஸ்லாமியர்கள் உண்மையிலே பைபிள் வாசிக்கணும்னு புரிய வரும். ஏனென்றால் இதுதான் உண்மையான மார்க்கம், கிறிஸ்தவம் தான் உண்மையான மார்க்கம், இந்த இறைவன் தான் உண்மையான இறைவன், அந்த இறைவன் கிடையாது. அப்போ இவரை நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நித்திய வாழ்க்கையில நீங்க யுகம் யுகமாக நரகத்துல இருக்கிற ஒரு வேதனை காணப்படுது. ஆனா இஸ்லாமை பொறுத்த வரைக்கும் இதுதான் விஷயம் ஆக்சுவலாக. ஆனா கிறிஸ்தவத்தை பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு, நீங்கள் யுகம் யுகமாக இறைவனோடு ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப்ல வாழ போறீங்க. அப்போ கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். மறுபடியும் நம்ம அடுத்த ஒரு ஓப்பன் டாக் டிஸ்கஷன் சந்திப்போம். God bless you all. Thank you.